pacha payaru dosai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. pacha payaru தோசைக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். ஒரு கப் பாசிப்பயிறு, அரை கப் பச்சரிசி, ஒரு டீஸ்பூன் வெந்தயம், மூணு பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி மல்லி இலை, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் உப்பு. இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதை வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக இருந்தால் நீங்கள் ஓவர் நைட் ஊற வச்சுருங்க. இல்லை நைட்டு டின்னருக்கு வேணும்னா காலையில் ஊற வைக்கணும். மொத்தமாக எட்டு மணி நேரம் ஊறணும். இது வந்து ஊறினதுக்கப்புறம் அரைச்சோன்னா அப்போவே நம்ம தோசை ஊற்றிக்கலாம், புளிக்கணுங்கிறது இல்லை. இது மூணையும் ஒன்றா போட்டு தான் ஊற வைக்கணும். நான் ஏற்கனவே ஊற வச்சுட்டேன். உங்களுக்கு இதை அளவு காமிக்கணுங்கிறதுக்காக இதை எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து நைட்டே ஊற வச்சுட்டேன் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக. பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு பாசிப்பயிறு அரிசி எல்லாம். இதை வந்து இப்போ நம்ம மிக்சி ஜாரில் தான் சேர்த்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைக்கணும். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தான் அரைக்கணும். இப்போ இது மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். ஒரே இதாகவே நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ இது கூடயே நம்ம எடுத்து வச்சுருக்கிற மல்லி இலை, இஞ்சி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், சீரகம், உப்பு. இது வந்து நான் பயிர் ஊற வச்ச தண்ணி தான் ஊற்றுறேன். கொஞ்சமாக ஊற்றி அரைச்சிட்டு பார்த்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைச்சாச்சு. நல்லா நைஸாக இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்குது. இது தோசை ஊற்றும் பொழுது பார்த்துக்கிட்டு வேணும்னா இன்னும் கொஞ்சம் இந்த பயிர் ஊற வச்ச தண்ணி இருக்குல்ல, அதவே ஆட் பண்ணிக்கலாம். மாவு வந்து ரொம்ப திக்காக இருக்குது, இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்துக்கலாம். ரொம்ப ஊற்றி தண்ணியாட்ட போயிட போகுது, தோசை ஊற்றுறதுக்கு வர வராது. இன்னுமே ஊற்றிக்கலாம். அதாவது தோசை ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, கணக்கான பதம். இருங்க, கரைச்சிட்டு காமிக்கிறேன். மாவு வந்து இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நம்ம தோசையாக இதை ஊற்றிக்கலாம். கல் காஞ்சிருச்சு. காஞ்சதுக்கப்புறமேலு சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ தோசை ஊற்றிக்கலாம். நல்லா நைஸாக இழுத்துக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஓரமெல்லாம் நல்லா வந்துருச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். சிம்மில் வச்சு நம்ம தோசை ஊற்றினோன்னா அந்த நிறம் வந்து மாறாமல் இருக்கும். கொஞ்சம் வேகமாக வச்சோன்னா பாருங்கள், இந்த நடுவில் ப்ரௌன் ஆட்டம் இருக்குல்ல, இந்த மாதிரி ஆகும். தோசை வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். அவ்வளோதான், pacha payaru dosai ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரியே எல்லா தோசையும் ஊற்றிக்கலாம்.
நல்லா நைஸாக ஊற்றுங்க, அந்த அளவுக்கு வரும். ஆனால் மாவோடைய பதம் வந்து இந்த அளவுக்கு தான் இருக்கணும். நீங்கள் ரொம்ப தண்ணி விட்டுட்டிங்கன்னா ஊற்றுறதுக்கு வராது. அவ்வளவுதான், பச்சை பயிறு தோசை ரெடி ஆயிடுச்சு. இந்த தோசைக்கு தேங்காய் சட்னி, கார சட்னி, எந்த கார சட்னி, தக்காளி சட்னி, வெங்காய சட்னி எது வேணாலும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்ஸை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.